Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் மிகவும் முக்கியமான தகவல் தான். எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா ஆடிப்பூரம் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி இந்த ஆடிப்பூரமானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த மாதம் வருகின்ற 7ஆம் தேதி அன்று பார்த்தோம்னா இந்த ஆடிப்பூர நாளன்று யார் யார் என்னென்ன வழிபாடு செய்யணும், குறிப்பாக பார்த்தோம்னா ஆடிப்பூரம் அப்படின்னு எடுத்தோம்னாவே திருமண தடைக்காகவும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்காகவும் சிறப்பான ஒரு வழிபாட்டு முறை அப்படிங்கிறது காலம் காலமாக நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சாதாரணமாக இருக்கிற மக்களுக்காகவும் ஆடிப்பூர நாள் அன்னைக்கு என்ன வழிபாட்டு முறை அப்படிங்கிறத செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த முழு வீடியோ பதிவில் நான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை கேளுங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி பூஜைக்கான நேரம் என்னமா அப்படின்னு கேட்குறீங்க. காலையில் 6 மணி முதல் 7:15 மணி வரை நீங்கள் பூஜை செய்வதற்கான நேரம் நல்லா இருக்கு. அடுத்த டைம் பார்த்தோன்னா காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை பூஜைக்கான நேரம் சிறப்பாக இருக்கு. இந்த காலை நேரம் எதற்காக ஒதுக்கி இருக்குன்னா இந்த டைமிங்ல நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ அன்னைக்கு புதன்கிழமை நாளாக தான் இருக்கு. வேலைக்கு போகிறவங்களாகட்டியும் காலையில் நேரமாக எந்திரிச்சு செய்கிற மாதிரி உங்களுடைய வசதிக்கேற்ப பார்த்துக்கோங்க. இப்போ அந்த வழிபாட்டு முறையை பற்றி பார்ப்போம். இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரம் பார்த்தோன்னா ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி அன்று மாலை 6:42 மணி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:03 மணி வரை இந்த பூர நட்சத்திரமானது இருக்கின்றது. சரி, இப்போ திருமண தடைக்காகட்டும் அல்லது குழந்தை பாக்கியத்தாகட்டும் அவங்களுக்கு உண்டான பரிகார முறையை பற்றி இப்போ சொல்கிறேன். முதல்ல பார்த்தோன்னா அம்பாளுடைய திருவுருவ படம் இருந்தாலும் சரி, சிலைகளாக இருந்தாலும் சரி, நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்க முதல்ல. அடுத்ததாக பார்த்தோன்னா முதல் நாளே இந்த பூஜைக்கு தேவையான கண்ணாடி வளையல், பூக்களாகட்டும், சுவாமிக்கு போடுகின்ற பூக்களாகட்டும், உங்களுக்கு வைக்கக்கூடிய பூக்கள் மல்லிகை பூக்கள் ஆகட்டும், அடுத்ததாக பார்த்தோன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அல்லது இந்த திருமணத்துக்கு தடைக்காக வந்து நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செய்கிறீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து மஞ்சள் கொம்பு வாங்கி வைக்கணும். மாங்கல்யம் கயிறு கூட நீங்கள் வாங்கி வைக்கணும், மஞ்சள் கயிறு. ஸோ இது எல்லா பொருட்களையும் முதல் நாளே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஆடிப்பூரம் நாளன்று உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ இந்த பொருட்கள்லாம் முதல் நாளே வந்து வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் உங்களுக்கு காலை நேரம் பூஜை செய்வதற்கு உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். சரி, அம்பாளுடைய திருவுருவ படத்துக்கு ரெடி பண்ணி பொட்டெல்லாம் வச்சிருப்பீங்க. அடுத்ததாக வளகாப்பு அல்லது நலுங்குக்கு என்னென்னலாம் ரெடி பண்ணுவீங்க? மஞ்சள், குங்குமம், பன்னீர், ஆலம் வந்து கரைச்சி வைக்கிறது, கடைசியில் வந்து அம்பாளுக்கு வந்து ஆலம் எடுக்கிறதுக்காக. ஸோ இது எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க. அது கூட வந்து கண்ணாடி வளையல் வாங்கி கொள்ளுங்க. கண்ணாடி வளையல் ஒரு டசன் வாங்கினாலும் சரி, கண்ணாடி வளையலை நீங்கள் மாலையாக கோர்த்து, கண்ணாடி வளையலை பார்த்தோன்னா மாலையாக ஈஸியாக கட்டி அம்பாளுடைய படத்துக்கு போட்டுடலாம். ஸோ முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது அம்பாளுக்கு வந்து நீங்கள் நலுங்கு வைக்கணும். ஸோ மஞ்சள் பூசுறது அம்பாளுடைய அல்லது கன்னங்களில் அல்லது நெற்றியில், கை கால்களில் இந்த மாதிரி வந்து அம்பாளுக்கு வந்து முதல்ல சந்தனம் பூசுங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். ஸோ அடுத்ததாக பன்னீர் தெளிப்பது, பூக்களால் அர்ச்சனை செய்வது, உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ, ஸ்தோத்திரங்கள் தெரியுமோ, அம்பாளுக்குரியது அபிராமி அந்தாதி எதுவாகட்டியும் வந்து அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டே வந்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கணும் பூக்களை வச்சு. ஸோ இந்த அம்பாளுடைய திருவுருவ படத்தை எதற்கு மேலே வைக்கணும்? மணப்பலகைக்கு மேலே தான் வைக்கணும். உங்கள் வீட்டில் சுத்தமான ஒரு மணப்பலகையை ரெடி பண்ணி பொட்டு வச்சு அதற்கு மேலே சிவப்பு துணி இருந்தால் விரித்து அதற்கு மேலே அம்பாளை வந்து அமர வைக்கலாம். சிவப்பு துணி இல்லைனாலும் பரவாயில்ல, மணப்பலகை மேலே அம்பாளை அமர வைக்கணும். ஸோ இதுதான் வந்து வழிபாட்டு முறை அப்படிங்கிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா அம்பாளுக்கு நீங்கள் கட்டி வைத்த இந்த கண்ணாடி வளையல் மாலையை வந்து சாத்துங்க. அடுத்து ஆலங்கரைத்து வைத்து கொள்ளிருப்பீங்க அல்லவா, அந்த ஆழத்தை வந்து அம்பாளுக்கு ஆலங்கரைச்சு அந்த திருஷ்டி எடுக்கணும். ஸோ திருஷ்டி எதற்காக எடுக்கணும்? அம்பாளையே நம்ம வந்து இவ்வளவு அழகாக இருக்கீங்களேன்னு கண்ணு வச்சிருப்போம். ஸோ அவங்களுக்கும் திருஷ்டி இருக்கும் அல்லவா, அதனால தான் வந்து ஆழம் கரைத்து வைக்க சொன்னது முன்னாடியே. ஸோ அதை திருஷ்டி கழிச்சுட்டு என்ன செய்றீங்கன்னா அம்பாளை வந்து எந்த இடத்துல எடுத்தீங்களோ, அதாவது பூஜை அறையிலேருந்து பூஜைக்காக இன்னொரு இடத்துக்கு எடுத்து வச்சிருப்பீங்க அம்பாளை, எந்த இடத்துல எடுத்தீங்களோ அந்த இடத்துக்கே கொண்டு போய் அம்பாளை அமர வச்சிருங்க. பூஜை ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்துறீங்கன்னா பூஜை ரூம்லயே கொண்டு போய் அமர வைக்கணும். ஸோ அமர வச்சுட்டு என்ன செய்றீங்க அப்படின்னா கற்பூர தீபாரதனெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அம்பாளை அமர வைத்த அந்த மணப்பலகையை எடுக்கணும். பாக்கியத்துக்காக வந்து இந்த வழிபாட்டு முறையை செய்கிறீங்களோ அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்து அந்த மணப்பலகையில் கிழக்கு நோக்கியவாறு அமர வைக்கணும். சரி, இப்போது ஆண் என்னுடைய பசங்களுக்காக செய்கிறேன், அம்மா வந்து செய்கிறாங்க அப்படின்னா ஆண் பசங்களாக இருந்தாலும் சரி, அதில் மணப்பலகையில் உட்கார வைங்க. அல்லது என்னுடைய பொண்ணுக்காக செய்கிறேன்னா பொண்ணு மணப்பலகையில் உட்கார வைங்க. அம்மனுடைய உட்கார்ந்த அந்த மணப்பலகைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, சாதாரணமாக இல்லை. அந்த அம்பாலே உட்கார்ந்த மணப்பலகையாக நினச்சி நீங்கள் அந்த மணப்பலகையில் அவங்கள உட்கார வச்சு அம்பாளுக்கு எப்படி வந்து மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வச்சு பூ வச்சு கண்ணாடி வளையல்கள் போட்டு நீங்கள் வந்து நலுங்கு வைத்தீர்களோ அதே போல் உங்களுடைய பெண் அல்லது ஆண் குழந்தையாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு மட்டும் நலுங்கு மட்டும் வைத்து விட்டு ஆரத்தி கரைச்சி நீங்கள் எழுப்பி விட்டுடலாம். ஸோ இதுவே வந்து பெண் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா மஞ்சள் குங்குமம் நலுங்கு எல்லாம் வைத்து விட்டு பன்னீர் தெளித்து கண்ணாடி வளையல்கள் அணிவித்து அடுத்து மடியில் வந்து தேங்காய் வாழைப்பழம் பூ இது எல்லாத்தையும் வந்து 1 ரூபாய் தட்சணை போட்டு அவங்களுடைய மடியில் கட்டி விடணும், பெண் பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா. ஸோ பெண் பிள்ளைகளுடைய மடியில் கட்டி விட்டு அவங்க மடி நிரம்பி எந்திரிச்சு அப்படியே பூஜை அறையை நோக்கி வந்து அம்பாளுடைய திருவுருவ படத்தை பார்த்து என்னுடைய மடி நிறைந்தது போல், என்னுடைய கைகளிலே வந்து கண்ணாடி வளையல்கள் நிறைந்தது போல் எனக்கு ஒரு நல்ல வரன் அமையணும்னா நல்ல வரன் அமைத்து கொடுன்னு வேண்டுங்க. அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டும்னா என்னுடைய மடி நிறைந்தது போல் என்னுடைய மடி வந்து அடுத்த வருடத்துக்குள் எனக்கு ஒரு குழந்தைய கொடு, நீயே வந்து என் குழந்தையா பெற. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வேண்டிக்கணும். ஸோ இதுதான் வந்து குழந்தை பாக்கியத்துக்காகட்டும் திருமண தடைக்காகட்டும் இதுதான் ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையே. ஸோ முந்தின நாளே வந்து நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளுங்க இந்த பொருட்களை. காலையில் எந்திரிச்சதும் வந்து தேடாதீங்க கடை கடையாக ஏறிட்டு. சரி, அடுத்ததாக இப்போது சாதாரண மக்கள் இருக்காங்க, அவங்க என்னமா வழிபாடு செய்யணும் இந்த ஆடிப்பூர நாளில் அப்படின்னு பார்த்தோன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்பாளுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அம்பாளுடைய கோவிலுக்கு போய் நீங்கள் என்ன செய்யணும்னா கண்ணாடி வளையல் ஒரு டசன் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கோவிலில் நிறைய ஏற்கனவே வளையல்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே இருக்குது, சுவாமிக்கு போட்டாச்சு, நாங்கள் வாங்கி கொடுக்கறத சும்மா தானே வச்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அம்பாளுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்ததாக தான் அர்த்தம் கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னாவே. ஸோ அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வளையல்களை வந்து கொடுப்பாங்க. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தோன்னா கோவில்களில் வந்து இந்த தொட்டில் கட்டுறது ஒரு வழக்கமாக வச்சுப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தாராளமாக இந்த நாளில் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து தொட்டில், குழந்தை தொட்டில் வந்து வாங்கி மரத்தில், அதாவது கோவில், சில கோவில்களில் தான் இந்த ஃபெசிலிட்டி இருக்கும், மரத்தில் கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குமே வந்து சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.